வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி சலுகை ரத்து சட்டமூலம் நாளை விவாதம். இலங்கைக்கு ஒற்றுமையை வெளிப்படுத்திய நாற்பத்தி மூன்று நாடுகள். மின் கட்டண உயர்வு பொதுமக்கள் கருத்து கணிப்பு ஆரம்பம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை குறிவைத்து ஜனாதிபதியின் உரிமைகளை ரத்து செய்யும் சட்டமூலம் அறிமுகப்படுத்தப்படவில்லை. மட்டக்களப்பில் மீட்கப்பட்ட கைக்குண்டுகள். நேபாள உயர் நீதிமன்றத்துக்கு தீ வைப்பு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். ஜனாதிபதியின் உரிமைகளை ரத்து செய்யும் சட்டமூலத்தை நாளை விவாதிக்க பாராளுமன்ற அலுவல்கள் குழு முடிவு செய்துள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு தெரிவித்துள்ளது. சபாநாயகர் தலைமையில் இன்று இடம்பெற்ற அலுவல் குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அதன்படி நாளை காலை பதினொன்று முப்பது மணி முதல் பிற்பகல் மூன்று முப்பது மணி வரை விவாதம் நடைபெறவுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சில சலுகைகளை ஒழிக்கும் ஜனாதிபதியின் உரிமைகள் ரத்து சட்டமூலம் அரசியலமைப்பின்படி உள்ளது என்றும் எளிய பெரும்பான்மையால் நிறைவேற்றப்படலாம் என்றும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஜெனீவாவில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் நடைபெற்ற ஊடாடும் உரையாடல் நிகழ்வில் பேசிய சுமார் நாற்பத்தி மூன்று நாடுகள் இலங்கையுடன் ஒற்றுமையை வெளிப்படுத்தியுள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் அறிவித்துள்ளது. Bahrain, Kuwait, Oman, Qatar, Saudi Arabia மற்றும் ஐக்கிய அரபு Emirates, Ethiopia, Cote d'Ivoire, Philippines, Japan, Laos, Thailand, கொரிய ஜனநாயக மக்கள் குடியரசு, எதிரித்தியா, ஈரான், நேபாளம், இந்தியா, சிம்பாப்வே, வியட்நாம், சீனா, அஜர்பைஜான், இந்தோனேசியா, துருக்கி, பெலாரஸ், எகிப்து, வெனிசுலா, மாலைதீவுகள், கியூபா, தெற்கு சூடான், சூடான், ரஷ்ய கூட்டமைப்பு மற்றும் புருண்டி ஆகிய நாடுகள் இலங்கையுடன் ஒற்றுமையை வெளிப்படுத்திய நாடுகளில் அடங்கும் என வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மனித உரிமைகள் பேரவையுடனான இலங்கையின் தொடர்ச்சியான ஈடுபாட்டையும் உயர்ஸ்தானிகரின் வருகையினையும் நாட்டின் மேம்பட்ட ஒத்துழைப்பின் அடையாளமாக வரவேற்றுள்ளதாகவும் நாட்டில் நடந்து வரும் சட்டமன்ற சீர்திருத்தங்கள் உட்பட குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் மற்றும் உறுதியான முன்னேற்றத்தை அங்கீகரித்ததற்காகவும் எச் ஆர் சி மற்றும் சர்வதேச சமூகம் இலங்கையை அதன் தேசிய உரிமை செயல்முறைகளில் ஆதரிக்க ஊக்குவித்ததாகவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் இறுதி காலாண்டுக்கான இலங்கை மின்சார சபையால் முன்மொழியப்பட்ட மின்சார கட்டண திருத்தம் குறித்து பொதுமக்களின் கருத்தை பெறவுள்ளதாக இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபை ஆறு தசம் எட்டு வீத கட்டண உயர்வை முன்மொழிந்துள்ளது. அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்குள் பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களையும் முன்மொழிவுகளையும் எழுத்துப்பூர்வமாக சமர்ப்பிக்க ஆணையம் அழைப்பு விடுத்துள்ளது. எழுத்துப்பூர்வ சமர்ப்பிப்புகளுக்கு மேலதிகமாக அனைத்து மாகாணங்களிலும் ஒன்பது பொது ஆலோசனை அமர்வுகளை பியூசி எஸ்எல் நடத்தும். இதன் மூலம் குடிமக்கள் தங்கள் கருத்துக்களை வாய்மொழியாக முன்வைக்க வாய்ப்பளிக்கும்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை குறிவைத்து ஜனாதிபதியின் உரிமைகளை ரத்து செய்யும் சட்டமூலம் அறிமுகப்படுத்தப்படவில்லை என அமைச்சரவை ஊடக பேச்சாளர் கலாநிதி நளிந்த ஜயதிஸ்ஸ இன்று தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற வாராந்த சந்திப்பில் இந்த சட்டமூலம் அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களின் வாழ்க்கை துணைவர்களை உள்ளடக்கும் வகையில் வரைவு செய்யப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்சவை குடியிருப்பில் இருந்து நீக்க திகதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளதா அல்லது சட்டமூலம் இயற்றிய பிறகு அது செய்யப்படுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த போது அமைச்சர் இவ்வாறு கூறினார். இந்த சட்டமூலம் சட்டமாக இயற்றப்பட்ட பின்னர் அந்தந்த முன்னாள் ஜனாதிபதிகள் மீது அது அமலுக்கு வரும் என அவர் கூறினார். நிர்வாக தலைவர்களாக செயல்பட்டு சட்டமன்றத்தில் நீண்ட காலம் பணியாற்றியவர்கள் சட்டமூலம் பாராளுமன்றத்தால் இயற்றப்பட்ட பின்னர் சட்டத்தின்படி செயற்படுவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். அவர்களை அவர்களின் குடியிருப்புகளில் இருந்து அகற்றுவதற்கான திகதி அல்லது நேரத்தை நாங்கள் கருத்தில் கொள்ளவில்லை. நாங்கள் சட்டத்தை இயற்றியுள்ளோம். அவர்கள் சட்டம் மற்றும் சட்டத்தின்படி செயற்படுவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் என அவர் கூறியுள்ளார். மட்டக்களப்பு ஏறாவூர் ஓட்டுப்பள்ளிக்கு அருகாமையில் உள்ள பழைய பாடசாலை ஒன்று அமைந்துள்ள காணியில் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அந்த அகழ்வு பணி இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய நீதிமன்ற உத்தரவை பெற்று இன்று தொடங்கப்பட்டுள்ளது. போலீஸ் பொறுப்பதிகாரி பிரசாத் லியனகே தலைமையில் ஏறாவூர் ஓட்டு பள்ளிவாசல் குறுக்கு வீதியில் பள்ளிவாசலுக்கு பின்பகுதியில் உள்ள முன்னாள் அகமட் ஃபரீத் வித்யாலய பகுதியில் இடம்பெற்ற இந்த அகழ்வு பணிகளில் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் இராணுவ புலனாய்வு பிரிவினர் ஆகியோரின் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் இது இடம்பெற்றது. இதன் பொழுது அங்கு ஒரு பிளாஸ்டிக் வாளியில் பொதி செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட நிலையில் நான்கு ஜே ஆர் ரக கைக்குண்டுகள் மீட்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து மேலும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அண்மையில் கைப்பற்றப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் அடங்கிய கொள்கலங்கள் தொடர்பில் அரசாங்கத்தை தொடர்புபடுத்தி விமர்சித்தோருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த வாரம் மித்தெனியவில் கைப்பற்றப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் அடங்கிய கொள்கலங்கள் அரசாங்கத்தால் அண்மையில் எதுவித பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்படாத நிலையில் துறைமுகத்தில் இருந்து விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலங்களில் உள்ளடங்கியிருந்ததாக சமூக வலைதளங்களில் பல்வேறு நபர்கள் பதிவுகளை இட்டனர். ஒரு சிலர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஒருவர் அந்த கூற்றை உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் தங்கள் பதிவுகளில் குறிப்பிட்டிருந்தனர். இந்நிலையில் அவ்வாறானவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இலங்கைக்கும் ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கும் இடையிலான ஒப்பந்தம் குறித்த யோசனை இன்று பாராளுமன்றத்தில் நூற்றி அறுபத்தி மூன்று பெரும்பான்மை வாக்குகளோடு நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்கமைய விசேட பெரும்பான்மையுடன் அந்த யோசனை நிறைவேற்றப்பட்டதாக சபாநாயகர் சபைக்கு அறிவித்தார். யோசனைக்கு எதிராக எந்த வாக்குகளும் அளிக்கப்படவில்லை என்பதோடு யாரும் வாக்களிப்பில் இருந்து விலகியிருக்கவும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்தளை மற்றும் ஹெந்தலை பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட மூன்று சோதனைகளுக்கு அமைவாக நுகர்வோர் விவகார அதிகார சபையால் ஏராளமான காலாவதியான பொருட்கள் அளிக்கப்பட்டுள்ளன. பத்தளை மற்றும் ஹெந்தலை பகுதிகளில் உள்ள மூன்று வணிக வளாகங்களில் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நான்கு தசம் ஐந்து மெட்ரிக் தொன்னுக்கும் அதிகமான காலாவதியான கருவாடு மற்றும் பேரிச்சம்பழங்கள் தொடர்பில் நுகர்வோர் விவகார அதிகார சபை வெலிசரை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து இவ்வாறு அளித்துள்ளது. அளிக்கப்பட்ட பொருட்களில் மூன்று தசம் ஆறு மெட்ரிக் டன் காலாவதியான பேரிச்சம்பழம், ஒரு மெட்ரிக் டன் காலாவதியான நெத்தலி மற்றும் காலாவதியான முன்னூறு கிலோகிராம் கருவாடு ஆகியவை அடங்கும் என அதிகார சபை தெரிவித்துள்ளது. நேபாளத்தில் போராட்டக்காரர்கள் இன்று காத்மண்டுவில் உள்ள உயர் நீதிமன்றத்துக்கு தீ வைத்துள்ளனர். அத்துடன் போராட்டக்காரர்கள் பாராளுமன்ற கட்டிடம் மற்றும் பிரதமரின் வீட்டுக்கு தீ வைத்து பல கட்டிடங்களை அழித்துள்ளனர். இந்நிலையில் நேபாள பிரதமர் கே பி சர்மா ஒலி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துள்ளார். போராட்டக்காரர்களால் தாக்கப்பட்டவர்களில் அமைச்சர்களும் அடங்குவதாகவும் மோதல்களில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இருபத்தொன்றாக உயர்ந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஊரடங்கு உத்தரவையும் மீறி நடத்தப்பட்ட போராட்டங்களின் போது பிரதமர் ஒலியின் வீடு, ஜனாதிபதி ராம்சரண் பவுடெலின் வீடு, நேபாள ஆளும் காங்கிரஸ் கட்சியின் அலுவலகம் மற்றும் பிற அரசியல்வாதிகளின் வீடுகளும் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளன. அதன் பின்னர் நேபாள பாராளுமன்ற வளாகத்துக்குள் பலவந்தமாக நுழைந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்குள்ள கட்டிடங்களுக்கு தீ வைத்துள்ளனர். நேபாள அரசாங்கத்தின் அமைச்சர்களின் அலுவலகங்களை கொண்ட சிங்கா தர்பார் கட்டிடத்துக்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்துள்ளனர். இதனிடையே நாட்டின் விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.